வணக்கம். கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கின்றது. இன்றைய தொகுப்புகளை வழங்குவது பி எஃப் இன்பன். தெரிந்த இடத்தில் தெரியாத தகவலை தரும் இன்றைய சிறப்பு பார்வை.
கோலார் தங்கவயலில் பழமை வாய்ந்த முதல்நிலை கல்லூரியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை பியூசி மற்றும் டிகிரி வகுப்பினை முடித்த பழைய மாணவ மாணவிகள் கலந்து கலந்துரையாடும் நிகழ்ச்சி ஊர்கம் முதல்நிலை கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து முப்பது மணியளவில் சுமார் இருபத்தைந்து முதல் முப்பது பழைய மாணவ மாணவிகள் இதில் பங்கு பெற்றனர். கல்லூரி காலத்தில் தங்களது பசுமையான நினைவுகளை பகிர்ந்து கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த நிகழ்ச்சி முன்னோட்டமாக தாங்கள் பயின்ற வகுப்பறைகளையும் அலுவலகத்தையும் கண்டு ரசித்து மகிழ்ந்தனர். அவை உங்கள் பார்வைக்கு.
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா. அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம்.
வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஊடலோ, ஆலங்கொடி மேலே கிளி தேன் கனிகளை தேடுது, ஆசை குயில் பாஷையின்றி ராகம் என்ன பாடுது, காடுகள் மலைகள் தேவன் கலைகள் செந்தாழம் பூவில் செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
இரண்டு முதல் எண்பத்தி ஏழு வரை பியூசி மற்றும் டிகிரி கல்லூரியில் படித்து சுமார் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து இங்கே கூடியிருக்கும் சக மாணவ மாணவிகள் அல்ல, நண்பர்கள் அவர்களுக்கு வாழ்த்து விதமாக நான் அதே வருடத்தில் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இங்கு ப- பயின்றேன். அதனால் இத்தகைய ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த சகோதரர்களுக்கு பாராட்டி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you, thank you.
இரண்டு
Balasubramaniam.
முதல்நிலை கல்லூரி நிகழ்வுகளை தொடர்ந்து கல்லூரி பேராசிரியர்கள் திரு சுப்பிரமணி, திருமதி ரெஜினா அவர்களின் இல்ல பூங்காவில் சக பேராசிரியர்களுக்கு நன்றியுடன் விருந்தோம்பல் நிகழ்ச்சி பகல் இரண்டு மணியளவில் பழைய நினைவுகளோடு நடைபெற்றது. அவை உங்கள் பார்வைக்கு.
சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். நாளை என் கீதமே எங்கும் உலாவுமே, நாளை என் கீதமே எங்கும் உலாவுமே, என்றும் விழாவே என் வாழ்விலே. சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் தூவும் காலம்.
லா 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 லா.
போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகம் பெற ராக நதியினில் நீ நீந்தவா. போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே.
தங்கவயல் முதல்நிலை கல்லூரியில் சக மாணவ மாணவிகளுக்கு நேர்த்தியான முறையில் பாடங்களை எடுக்கும் திறமை பெற்ற பேராசிரியர் சுப்பிரமணிய அவர்களுக்கு நன்றி கூறும் வகையில், அதோடு தங்கவயல் முழுக்க பசுமையான தென்றல் வீசுகின்ற அளவிற்கு மரச்செடிகளை வளர்க்கும் திறமை கொண்ட ஐயா அவர்களுக்கு மரங்களின் சார்பாக நன்றி தெரிவித்து இந்த பொன்னாடை அணிவிக்கிறேன். பசுமை நினைவுகளை நினைவு கூறும் வகையில் நிகழ்ச்சியின் ஏற்பாடு செய்த திரு ராஜா அவர்களுக்கு சக நண்பர்கள் பாராட்டு.